ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாக்கியா கிட்ட இருக்க ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது ஏமாத்தி வாங்கிடணும்னு சொல்லி சுதாகர் ஏதேதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அக்ரிமெண்ட்னு ஒன்னு போடணும்னு சொல்லி டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடறாங்க. எழில் அதுக்குள்ளேயே அக்ரிமெண்ட் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு கேக்குறாரு. பாக்கியா சொல்றாங்க, டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க, நான் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அப்புறம் சைன் பண்றேன் அப்படின்னு சுதாகர் சொல்றாரு. என்ன சம்மந்தியம்மா, எங்க மேல நம்பிக்கை இல்லையா? டாக்குமெண்ட்டை படிக்கணும்னு சொல்றீங்க? சார், நீங்க எங்களை நம்பாததுனால தானே அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம்னு சொல்லி சொன்னீங்க. அப்புறம் அக்ரிமெண்ட்டை படிச்சு பார்க்கணும் தான் சார், ஒரு பத்து நிமிஷம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்லிடுறாங்க. செல்வி அறக்க பறக்க ஓடி வர்றாங்க. ஜெனி ஜெனி அப்படின்னு கேட்கும்போது ஜெனியும் அமிர்தாவும், செல்வி அக்கா என்ன நீங்க இவ்வளவு அவசரமா ஓடி வர்றீங்க, இனியாவோட கல்யாணத்துக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஈஸ்வரி வேகமா வந்து, ஏய் உன்னை யார் இங்க வெத்தலை பாக்க வச்சு அழைச்சது, எதுக்காக இனியாவோட கல்யாணத்துக்கு வந்திருக்க? கல்யாணத்தை எதையாவது சொல்லி தடுத்து நிறுத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இங்க பாரு, கல்யாண மண்டபம்னு கூட பார்க்க மாட்டேன், ஓங்கி அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லும்போது, போதும் நிறுத்துங்கம்மா, நான் ஒன்னும் உங்களை பார்க்க வரல, பாக்கியா அக்காவை தான் பார்க்க வந்தேன். ஏய் அங்க போகாத, அங்க முக்கியமான வேலை நடக்குது. அட சும்மா இருங்கம்மா, குடி முழுகி போற விஷயம் என்ன போய் தடுத்துக்கிட்டு இருக்கீங்க, சும்மா இருங்கம்மா. ஏழைப்பட்டவங்கன்னா அதிகாரமா பேசுவீங்க, பணக்காரங்க திருடனா இருந்தா உங்க கண்ணுக்கே தெரியாது, சும்மா இருங்கம்மா அப்படின்னு செல்வி அதட்டிட்டு வேகமா பாக்கியா அக்கா எங்கன்னு தேடுறாங்க. அமிர்தா சொல்றாங்க, அந்த ரூம்ல தான் இருக்காங்க அம்மா அப்படின்னு ஜெனியும் அமிர்தாவும் சொல்றாங்க. வேகமா கதவு திறந்துட்டு உள்ள போறாங்க. பாக்கியாக்கா பாக்கியாக்கா அப்படின்னு சொன்னோன்ன பாக்கியா நிமிர்ந்து பாக்குறாங்க. அதுக்குள்ள கோபி, ஏய் செல்வி நீ எதுக்கு இங்க வந்த, என்ன வேணும்? ரெஸ்டாரண்ட் பத்தி ஏதாவது பேசணும்னா அதெல்லாம் அங்கேயே வச்சு பேசிக்கோங்க. ஆமா நீ எதுக்கு இங்க மண்டபத்துக்கு வந்த? ஏதாவது பிரச்சனை பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டே வந்தியாக்கும். நான் பாக்கியா அக்காவை பார்க்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம், நான் பாக்கியா அக்கா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போதே எழிலும் பாக்கியாவும் வந்துடுறாங்க. என்ன செல்வி, என்ன இவ்வளவு பதட்டமா ஓடி வர? ஐயோ பாக்கியாக்கா, உன்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் தனியா பேசணும், வரியா? என்ன செல்வி, ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட், கையெழுத்து போடலான்னு இருக்கேன். அக்கா ஒரு நிமிஷம் வாக்கா, அதுக்கப்புறம் கையெழுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு செல்வி கூட்டிகிட்டு போறாங்க. அதுக்குள்ள சுதாகர் கேக்குறாரு, என்ன சம்மந்தி அம்மாவை அந்த அம்மா வந்து கூட்டிகிட்டு போறாங்க? அந்த அம்மா யாருன்னு கூட எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சுதாகர் கோபி கிட்ட சொல்றாங்க. கோபி உடனே, ஆ என்ன சம்மந்தி சொல்றீங்க? அந்த அம்மா பையன் கூட கலெக்டருக்கு படிக்கிறான்ல, அந்த அம்மா பையனும் உங்க பொண்ணு இனியாவும் கூட கொஞ்ச நாள் பழகிக்கிட்டு இருந்த மாதிரி நான் வெளியில கேள்விப்பட்டேன். உங்க பொண்ணை பத்தி விசாரிக்கும் போது இதெல்லாம் காதுல வந்து விழுந்துச்சு அப்படின்னு சுதாகர் ரொம்ப நக்கலா பேசும்போது கோபி உடனே பதட்டமாகறாரு. ஒருவேளை இதை காரணம் காட்டி கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களோ அப்படின்னு கோபி யோசிச்சுட்டு, சம்மந்தி அதெல்லாம் ஒண்ணும் முக்கியம் இல்ல, சும்மா ஒரே காலேஜுக்கு போகும்போது சும்மா பேசி பழகுனதுதான், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. இல்ல இல்ல நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், அதுக்காகத்தானே இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுங்கன்னு கேக்குறேன் அப்படின்னு சுதாகர் இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கோபி சுதாகர் கிட்ட கெஞ்சுற மாதிரி பேசுறாங்க. பாக்கியா வேகமா கோவத்தோட செல்வியையும் கூப்பிட்டுக்கிட்டு உள்ள வராங்க. அமிர்தா ஜெனி கிட்ட சொல்லி பாட்டிய வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. சுதாகர் சார், என் பொண்ணு இனியாவை பத்தி நீங்க விசாரிச்சதெல்லாம் சரிதான், ஆனா இனியாவோட அப்பாவும் பாட்டியும் உங்களை பத்தியும் உங்க பையனை பத்தியும் விசாரிக்காம போயிட்டாங்களே அப்படின்னு கேட்டோன்னா சுதாகர் கோவத்தோட படக்குன்னு டேபிள ஒரு தட்டு தட்டிட்டு எந்திரிக்கிறார். என்ன மேடம், என்ன என் பையனை பத்தி என்ன கேள்விப்பட்டீங்க? சார், உங்க பொண்ணு இந்தா நிக்குதே இந்த அம்மாவோட பையனை லவ் பண்ணி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்படி இருந்தும் பெருந்தன்மையா உங்க பொண்ணை என் வீட்டு மருமகளை ஆக்கிக்கலாம்னு நினைச்சிருக்கேன். நீங்க என்னன்னா என் பையனை பத்தி விசாரிக்கணும்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்கும்போது பாக்கியா ரொம்ப பதட்டமே இல்லாம கோபி கிட்ட அந்த பேப்பரை காட்டுறாங்க. ஹலோ மிஸ்டர் கோபி, இனியாவோட ஃபாதர் ரொம்ப பொறுப்பான அப்பா. நீங்க ஒரு மாப்பிள்ளை பாத்தீங்க உங்க பொண்ணுக்கு, அந்த மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனா, அந்த மாப்பிள்ளையோட குடும்பம் நல்லதா கெட்டதா, இதெல்லாம் விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கோபி உடனே, என்ன பாக்கியா கடைசி நேரத்துல வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, ரெஸ்டாரண்ட்டை கேக்குறாருன்றதுக்காக ஏதேதோ சொல்லாத அப்படின்னு சொன்ன உடனே, இந்த பேப்பரை பாருங்க சார் அப்படின்னு பேப்பரை தட்டி காமிக்கிறாங்க. கோபி பேப்பரை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன சுதாகர் சார், என் பொண்ணுகிட்ட தான் குறை இருக்கா? லவ் பண்றது ஒன்றும் தப்பில்லை சார், அந்த வயசுக்கு காதல் வரத்தான் செய்யும். நாங்க என் பொண்ணை சொல்லி திருத்திட்டோம். என்ன செய்யறது, என் மாமியாரும் இனியாவோட அப்பாவும் சேர்ந்து உங்க பையனை பேசி முடிச்சிருக்காங்க. இதுல எனக்கு துளி கூட விருப்பம் இல்ல, இனியாக்கும் விருப்பம் இல்ல. இவங்க ரெண்டு பேரோட வற்புறுத்தல்னால நாங்க சம்மதிச்சிட்டோம். ஆனா இனிமே சம்மதிக்க மாட்டோம். உங்க பையனை பத்திய வண்டவாளம் எல்லாம் பேப்பர்ல வந்திருக்குல்ல அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் நேரா செல்வி கிட்ட வந்து, என்னமா பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னே நீ இது மாதிரி ஏதேதோ தப்பு தப்பா நியூஸ் எல்லாம் கொண்டு வந்து காமிக்கிறியா அப்படின்னு சுதாகர் செல்வி அதட்டுறாங்க. பாக்கியா சொல்றாங்க, சார் பொம்பளைய அதட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. செல்வி ஒன்னும் பொய் சொல்லலையே, உண்மையைத்தானே காமிச்சிருக்கா. ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு, பேப்பர்ல, டிவி நியூஸ்ல, மீடியால எல்லாத்துலயுமே வந்திருக்கு. உங்க பையன் போதை மருந்துக்கு அடிமையானவனு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில கூட வச்சிருந்திருக்காங்க. என்னடா இவ்வளவு பெரிய பணக்காரங்க வசதியில அவங்கள விட கம்மியா இருக்க நம்ம பொண்ண பொண்ணு கேட்டு வராங்களேன்னு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்துச்சு. நான் பல தடவை சொன்னேன், இனியாவோட அப்பா தான் எதையுமே விசாரிக்காம கல்யாணம் வரைக்கும் கொண்டு நிறுத்திட்டாரு. அத்தை பாத்தீங்களா, ஆரம்பத்துல இருந்து சொன்னேன், இந்த மாப்பிள்ளையும் இந்த மாப்பிள்ளை வீடுலையும் ஏதோ ஒரு குறை இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. இவ்வளவு பெரிய பிரச்சனையை வச்சுக்கிட்டு இவர் ரொம்ப கூலா என் ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுத்தாதான் ரிசப்ஷனே நடக்கும்னு என்ன மிரட்டுறாரு. இனி அவ வேற தப்பா பேசுறாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கீங்க. இவங்க வீட்டு பையன் அவ்வளவு ஒண்ணும் ஒழுக்கமானவன் கிடையாது, அதனால்தான் இத்தனை சொந்தக்காரங்க இருந்தும் அவங்கெல்லாம் இவங்க பையனுக்கு பொண்ணு கொடுக்கல அப்படின்னு பாக்கியா பேசுறாங்க. ஈஸ்வரி உடனே, பாக்கியா என்ன பேசுற, இனியாவும் நித்திஷும் ஸ்டேஜ்ல நிக்கிறாங்க, விடிஞ்சா கல்யாணம், என்ன பாக்கியா? அத்தை அதுக்காக கல்யாணமே நின்னா கூட பரவாயில்ல, போதை மருந்துக்கு அடிமையான ஒருத்தனுக்கு ஏன் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேன், அதுக்கு வசதி இல்லாத ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்துட்டு போயிடலாம் அத்தை. இவங்க வீட்டுக்கு இனியா போனா கூட இனியாவுக்கு சரியான மரியாதையோ சுதந்திரமோ கிடைக்காது. எப்போ ரெஸ்டாரண்ட் கொடுத்தா தான் ரிசப்ஷன் நடக்கும்னு என்ன ஹோட்டல்ல வந்து மிரட்டிட்டு போனாரு. அத சொல்லியும் கூட நீங்க யாருமே நம்பல. இனியாவோட வாழ்க்கைய உங்களோட பேராசைக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அத்தை அப்படின்னு சொன்ன உடனே, பாக்கியா சும்மா ஏதாவது பேசாத, இப்ப அந்த பையன் திருந்திருக்கலாம்ல. அத்தை திருந்துனா திருந்தாம போறான், அது அவனோட வாழ்க்கை, இனியாவோட வாழ்க்கையை எதுக்கு அடமானமா வைக்கணும்? இப்பவே ரெஸ்டாரண்ட் கொடுத்தா தான் ரிசப்ஷன் நடக்கும்னு மிரட்டுறவரு கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே உங்களோட இன்னொரு ரெஸ்டாரண்ட், உங்களோட வீடு எல்லாத்தையும் எழுதி கொடுக்கணும் இனியாக்குன்னு சொல்லி கேட்டா என்ன பண்ணுவீங்க அத்தை? இவங்களோட நோக்கமே சொத்து தான். இப்படித்தான் எல்லார்ட்டையும் அடிச்சு பிடிச்சி வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. அது தெரியாம நீங்க இனியாவை இவங்க வீட்டு பையனுக்கு பேசிட்டீங்க அப்படின்னு பாக்கியா பேசுறாங்க. உடனே செல்வி, அக்கா நான் ஒன்னும் இனியாவோட கல்யாணத்தை நிறுத்தணும்னு வரலக்கா. ஆனா மாப்பிள்ளை பையனை பத்தி ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு ஆகாஷ் சும்மா இருக்காதம்மா, போய் எப்படி பாக்கியா ஆண்டிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னான். கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த திருத்திக்கலாம்ல, கல்யாணம் ஆனப்புறம் நீ டைவர்ஸ் பண்ணிட்டு இப்ப திரியிற இல்ல, அது மாதிரி இனியா பாப்பாவும் கஷ்டப்பட வேண்டாம், இனியா பாப்பா நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை அப்படின்னு செல்வி சொன்ன உடனே ஈஸ்வரி, ஏய் எல்லாம் தெரியும் போதும் போ மா, சும்மா இருங்கம்மா, என்னையவே மிரட்டிக்கிட்டு இருக்காம. நான் என்ன உங்க வீட்டுக்கா வந்தேன்? இனியாவோட கல்யாணம், அதுவும் ஒரு கேடு கெட்ட மாப்பிள்ளைக்கு இனியாவை கட்டி கொடுக்க போறீங்க. நாளைக்கு பாக்கியா அக்கா மாதிரி இனியாவும் ஆயிடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் சொல்லலான்னு வந்தேன், அதுக்கு மேல அது உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லி செல்வி சொல்லிடுறாங்க. செல்வி நான் கிளம்புறேன்க்கா அப்படின்ட்டு கிளம்பும் போது பாக்கியா சொல்றாங்க, செல்வி நீ நில்லு, ஆகாஷ் வந்திருக்கானா? ஆமாக்கா, வெளியில வண்டியில தான் நிக்கிறான். அவன் உள்ள வந்தா கோபி சாரும் செழியன் தம்பியும் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அவன் உள்ள வரவே இல்லை. நான் தான் அவனை வெளியில நிக்க சொல்லிட்டு நான் விஷயத்த சொல்லலான்னு வந்தேன். இதுக்கு மேல முடிவெடுக்கிறது உங்க குடும்பத்தோட பிரச்சனைக்கா, நான் கிளம்புறேன், எங்களுக்கும் தன்மானம் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிய பார்த்து செல்வி சொல்லிட்டு கிளம்புறாங்க. பாக்கியா சொல்றாங்க, நில்லு செல்வி போகாத, என் பொண்ணு இனியா கல்யாண பொண்ணு மாதிரி மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு மேடை ஏறி நின்னுகிட்டு இருக்கு கழுத்துல மாலையோட. இப்ப நிக்கிற மாப்பிள்ள நல்லவன் கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன பண்றது, அவனுக்கா கட்டி கொடுப்பேன், உன் பையன் ஆகாஷ வர சொல்லு அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. ஈஸ்வரி உடனே பாக்கியா அப்படின்னு கூப்பிடும்போது, அத்தை இனி ஒரு வார்த்தை கூட நீங்க வாயை திறந்து பேசக்கூடாது, இந்த கல்யாணம் நடக்காட்டி நான் செத்து போயிடுவேன், எந்த எமோஷனல் பிளாக்மெயிலும் நீங்க பண்ண முடியாது, நீங்க வயசானவங்க, நீங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, இனியா சின்ன பொண்ணு, அவ மட்டும் இந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணா அன்னைக்கே அவ சாக வேண்டியதுதான், அதுக்கு பதிலா ஏழையா இருக்க ஆகாஷே அவ கல்யாணம் பண்ணிக்கலாம், செல்வி உன் பையனுக்கு என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு பாக்கியா கேக்குறாங்க. கோபி அப்படியே அமைதியா நிக்கிறாரு. அக்கா கோபி சார் அப்புறம் உங்க மாமியாரு அவங்கெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நீ ஆகாஷ வர சொல்லு அப்படின்னு பாக்கியா சொல்லி ஆகாஷ கூட்டிக்கிட்டு ஸ்டேஜ் மேல ஏறுறாங்க. நிதிஷ் நின்னு இனியா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, தம்பி நிதிஷ் கொஞ்சம் கீழே இறங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ பக்கத்துல நிறுத்துறாங்க. ஆன்ட்டி என்ன பண்றீங்க அப்படின்னு நிதிஷ் கேட்கும்போது, ஏன் தம்பி நீங்க போதை மருந்துக்கு அடிமையாகி போலீஸ்ல அரெஸ்ட் ஆகி ஜெயிலு வரைக்கும் போனீங்களாமே, இதையே நீங்க முதவே சொல்லல. ஆன்ட்டி அதெல்லாம் அப்போ, நான் இப்ப திருந்திட்டேன். இருக்கட்டும் தம்பி, இனியா ஆகாஷை தான் லவ் பண்ணான். என் பொண்ணு விரும்பின பையனுக்கு கட்டி கொடுக்கறது தான் எனக்கு சந்தோஷம். என் பேச்சை கேட்காம இனியாவோட அப்பாவும் பாட்டியும் தான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு யோசிச்சாங்க. ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தாதான் ரிசப்ஷனே நடக்கணும் உங்க அப்பா கண்டிஷன் போட்டாரு. இந்த கண்டிஷன் எதுவுமே இல்லாம ஆகாஷ் இனியாவை ஏத்துக்கிற தயாரா இருக்கான். அப்புறம் என்னப்பா, ஆகாஷே இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.